வணக்கம் ஆச்சாரியஜி. என்னோட கேள்வி, நீங்க இப்ப சொன்ன மாதிரி நாம எல்லாருமே நாம எல்லாருமே ஜடப்பொருள் இல்லைன்னா நாம எல்லாருமே விழிப்புணர்வு. இதுதான் அத்வைதத்தோட பொருள். இயற்கையே தன்னோட ஒரு பாகத்துக்கு உண்மை என்னன்னு சொல்ல விரும்புதா? இல்ல இயற்கை நாம உண்மை தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நமக்கு எதிரா இருக்கா?
நாம் இயற்கையே தான், நாம் இயற்கையே தான். அகங்காரம் இருக்கு இல்லையா? இப்போ புரிஞ்சுக்குங்க, அது இயற்கையின் ஒரு சிறப்பு அம்சம். அது இயற்கையின் மற்ற அம்சங்களை பார்க்கவும் அனுபவிக்கவும் கூடியது.
அது இயற்கையே தான், இயற்கையே தான். சரியா? இயற்கை தான், எல்லாமே இயற்கை. எப்படி சொல்லலாம்னா,
இது இயற்கை. நான் இதோட Experiencer, அனுபவிக்கிறவன். பார்க்கிறவன் இதிலிருந்து வேறுபட்டவன்.
இதுவும் இயற்கை தான், நானும் இயற்கை தான்.
ஆனா நான் இயற்கையோட ஒரு சிறப்பு பகுதி. இயற்கையில குணங்கள் இருக்கு, எல்லாமே மூன்று வித குணங்களால் ஆனதில்லையா? நான் இயற்கையோட தனிச்சிறப்பு கொண்ட பகுதி. ஏன்னா நான் இயற்கையோட மற்ற பகுதிகளை காண்பவனா இருக்கேன். காண்பவனும் காட்சியும் இயற்கைக்குள்ளேயே இருக்கு. அகங்காரம்தான் காண்பவன். இந்த நான் எப்படிப்பட்டதுன்னா, இயற்கையோட அந்த சிறப்பு அம்சமா இருக்கிறதால என்னால துக்கத்தை அனுபவிக்க முடியும். அதனால இது துக்கத்தையும் அனுபவிக்குது. ஆன்மீகம் முழுமையுமே இயற்கையோட அந்த துன்பப்படுற அம்சத்துக்காக தான். இது ஏன் துன்பத்தை அனுபவிக்குதுன்னா, இந்த முழு இயற்கையிலையுமே கருத்துக்களை சேகரிக்கக்கூடிய ஒரே அம்சம் நான் மட்டும்தான். இதனால கருத்துக்களை சேகரிக்க முடியுமா சொல்லுங்க? ஆனா இதை பத்தி இதை பத்தி என்னால கருத்துக்களை சேகரிக்க முடியும்.